வணக்கம். பலூச்சிஸ்தானுடன் தொடர்புடைய ஒரு புதிய விவரம் வெளியாகியுள்ளது. பலூச் விடுதலை படை, அதாவது B L A, இப்போது ஒரு புதிய நகரத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளது. ஸ்வராப் சிட்டி என்று அழைக்கப்படும் இந்த நகரம் முழுமையாக B L ஏவின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்துள்ளது. ஏற்கனவே பலூச் மாகாணத்தின் தலைநகரான குவேட்டாவை பலூச் விடுதலை படை கைப்பற்றியிருந்தது. அதை ஒட்டிய பகுதிகளை ஒவ்வொன்றாக கைப்பற்றி தற்போது பலூச்சிஸ்தானில் தங்கள் கட்டுப்பாட்டை விரிவுபடுத்தி வருகின்றனர் அவர்கள். அதன் ஒரு பகுதியாக இப்போது ஸ்வராப் என்ற நகரத்தையும் கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் ஐம்பதாயிரம் பேர் வசிக்கக்கூடியதாகும் அந்த நகரம். அந்த நகரம் மட்டுமல்ல, மாவட்டம் முழுவதுமே அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாவட்ட அதிகாரிகள் உள்ளிட்டவர்களை B L A கொன்றதாக பாகிஸ்தானின் டான் பத்திரிகை வெளியிட்டுள்ளது. அவ்வாறு பலூச்சிஸ்தானின் விடுதலை படையின் செல்வாக்கு வலுப்பெற்று வருகிறது. ஈரான், ஆப்கானிஸ்தான் எல்லைப் பகுதிகளில் அவர்களுக்கு கணிசமான செல்வாக்கு உள்ளது. மாங்கோசர், கலாத் போன்ற பல இடங்கள் ஏற்கனவே அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ளன. இப்போது ஸ்வராப் சிட்டியையும் முழுமையாக கைப்பற்றியுள்ளனர். அங்குள்ள நெடுஞ்சாலைகள், வங்கிகள், அரசு அலுவலகங்கள் அனைத்தும் அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ளன. எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை அவர்கள் கொன்றுவிடுகிறார்கள். அதில் முக்கிய விஷயம் என்னவென்றால், பொதுமக்களிடையே B L ஏக்கு அசாதாரணமான ஆதரவு கிடைத்துள்ளது. பலூச் மக்கள் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள், இனிப்புகள் வழங்குகிறார்கள், நடனமாடுகிறார்கள். பலஸ்தீனில் ஹமாஸுக்கு இருந்த ஆதரவை விட பெரிய ஆதரவு இங்கு B L ஏக்கு கிடைத்துள்ளது. pakistan அரசு பலூச்சிஸ்தானிலும் பங்களாதேஷிலும் செய்த அதே தவறுகளை செய்துள்ளது. எதிர்ப்பாளர்களை கடத்துதல், கொலை, சித்திரவதை போன்ற நடவடிக்கைகள் அங்கு நடைமுறையில் உள்ளன. பலூச் இளைஞர்கள், ஆர்வலர்கள் தொடர்ந்து காணாமல் போகிறார்கள். மேலும் பலூச்சிஸ்தானின் செல்வம் முழுவதும் பஞ்சாபின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்படுகிறது என்ற குற்றச்சாட்டுகளும் உள்ளன. வரலாற்று ரீதியாக பலூச் மக்கள் pakistan அரசுடன் ஒத்துழைப்பு கொண்டிருக்கவில்லை. பலவந்தமாகவே pakistan பலூச்சிஸ்தானை இணைத்துக் கொண்டது. இப்போது என்ன நடக்கிறது? ஒரு கிளர்ச்சி குழு எப்படி ஒரு நகரத்தை கைப்பற்ற முடியும்? அங்குள்ள இராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினரை துரத்தி அடிப்பது அல்லது விடுதலை படையின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் அவர்களாகவே தப்பி ஓடுவது என்று ஏதோ நடக்க வேண்டும். அல்லது அவர்கள் கிளர்ச்சியாளர்களுடன் சேர்ந்து விடுவார்களாக இருக்க வேண்டும். பலூச்சிஸ்தானில் உள்ள பெரும்பாலான போலீஸ் ஸ்டேஷன்களில் பலூச் இனத்தவரே உள்ளார்கள். அவர்கள் B L ஏவுடன் சேர்ந்து விடுகிறார்கள். pakistan இராணுவத்தில் உள்ள பலூச் வீரர்கள் கூட B L ஏவை ஆதரிக்கிறார்கள் என்ற செய்திகள் வருகின்றன. இந்த நிலையில் pakistan ஒரு பெரிய நெருக்கடியை எதிர்கொள்கிறது. B L A ஒரு நகரத்தை கைப்பற்றும் போது அங்குள்ள அரசு அமைப்புகள் முழுவதுமாக மாற்றப்படுகின்றன. பாகிஸ்தானின் ஆட்சி அமைப்புகள் அகற்றப்பட்டு பலூச் விடுதலை படையின் தலைமையில் புதிய அமைப்புகள் ஏற்படுத்தப்படுகின்றன. எதிர்ப்பவர்கள் வெளியேறி விடுவார்களாக இருக்கும், அல்லாத பட்சத்தில் தீர்த்து கட்டப்படுவார்கள் என்ற செய்திகள் குறிப்பிடுகின்றன. பொதுமக்களின் முழு ஆதரவு B L ஏவிற்கு உள்ளது. pakistan ராணுவம் எதுவும் செய்ய முடியாமல் பின்வாங்குகிறது. அதனால் பலூச் விடுதலை படை பலூச்சிஸ்தானில் மேலும் வலுவடைந்து வருகிறது.